அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தகவல், நம்ம வாழ்க்கையில் நன்மையும் வெற்றியும் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம செவ்வாய்க்கிழமையில என்னென்னலாம் செய்யணும் அப்படின்றத பார்ப்போம். கிரகங்களில் மங்கள கிரகமாக கருதப்படுவது செவ்வாய் பகவான். அதனால தான் இதை வடமொழியில் மங்கள வாரம் என சொல்கிறாங்க. ஆனால் தென்னிந்தியாவிலே செவ்வாய்க்கிழமை என்பது சுப காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற நாள் கிடையாது என ஒதுக்கி வைக்கிறாங்க. செவ்வாய்க்கிழமையில வீட்டை சுத்தம் செய்வது, நகை அடகு வைப்பது, கடன் வாங்குவது, முடி வெட்டுவது, இது போன்ற விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இவற்றையெல்லாம் தவிர்த்துட்டு மற்ற காரியங்களை செய்தால் அளவில்லாத பலன் பெற முடியுமா? அது என்ன காரியங்கள் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. திதிகளில் அஷ்டமி, நவமி போன்ற திதிகள் சுப காரியங்கள் செய்ய ஏற்றது கிடையாது என சொல்வதை போல கிழமைகளில் செவ்வாய்க்கிழமை நல்ல விஷயங்கள் செய்ய ஏற்ற நாள் கிடையாது என்ற கருத்தும் இருக்கிறது. நாள் கிழமை பார்த்து செய்கின்ற காரியம் பாதி வெற்றியை தரும் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். புது ஆடை உடுத்துவதில் இருந்து புதிய பொருட்கள் வாங்குவது வரை நாள் கிழமை என்று பார்ப்பவர்களும் உண்டு. முருக பெருமானுக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. இவரை வணங்கி துவங்கும் செயல்கள் வெற்றி அடையும் என்பதும் நம்பிக்கை. அதே போல செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயருக்கு உரிய நாளாகவும் கருதப்படுகிறது. இந்நாளில் தங்கம், சமையலறை பொருட்கள், சிவப்பு நிற பொருட்கள் வாங்குவதும் சிறப்பு. அடுத்தது, செவ்வாய்க்கிழமையில் அம்பிகைக்கு விரதம் இருந்து வழிபட்டால் நினைத்தது நடக்கும், வெற்றிகள் குவியும். செவ்வாயையும் முருகப்பெருமானையும் பூமாதேவியையும் வழிபட்டு செவ்வாய்க்கிழமையில் மங்கள பொருட்கள் வாங்கினால் செல்வம் பன்மடங்கு பெருகுவதோடு எல்லா சிறப்புகளும் தேடி வரும் என்பதும் நம்பிக்கை. செவ்வாய்க்கிழமை அன்று நாம் செய்யும் செயல்கள் தொடரும் என்பதால் தான் கடன் வாங்கியவர்கள் கடனை திருப்பி தரும்போது செவ்வாய்க்கிழமை தந்தால் வெகு சீக்கிரமே கடன் அடையும், மீண்டும் கடன் வாங்கும் சூழலையும் ஏற்படுத்தாது என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். அதே போல செவ்வாய்க்கிழமை அன்று மௌன விரதம் இருந்தால் யாகம் செய்த பலனை ஒருவர் அடையலாம். செவ்வாய்க்கிழமை அன்று எந்த ஒரு விவாதத்திலும் ஈடுபடக்கூடாது. அப்படி விவாதம் செய்தால் அது நிச்சயம் தீமையில் சென்று முடியும். அதனால்தான் செவ்வாயோ வெறும் வாயோ என்று அன்றைய தினம் விவாதம் செய்யாமல் மௌன விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். செவ்வாய்க்கிழமையன்று பூமி பூஜை செய்வது நல்லது. பயணங்களில் கிழக்கு திசை நோக்கிய பயணம் செய்தால் உறுதியான வெற்றி கிடைக்கும் என்பது நம்பிக்கை.